இது மணிமேகலையோட பார்ட் ஃபைவ் வீடியோ. இந்த வீடியோல ஆபுத்திரனோட வரலாறை பத்தி பார்க்கலாம். ஆபுத்திரன் அப்படின்றவர் ஒரு துறவி. இவர் புத்த தர்மத்தை பின்பற்றி அற வழியில தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தனக்கு வேண்டிய உணவை பிச்சை வாங்கி தான் உண்பவரா இருந்திருக்கிறாரு. ஆனா இவர்கிட்ட யாராவது பொருள் கேட்டு வரும்போது தனக்கிட்ட இருக்க எல்லா பொருட்களையும் அவங்களுக்கு தானமா கொடுத்துட்றாரு. இதை பார்த்த தேவதை அவருக்கு அமுத சுரப்பி அப்படின்ற மாய பொருளை வழங்குது. அமுத சுரப்பியோட சிறப்பை தெரிஞ்சுக்கிட்ட ஆபுத்திரன் அந்த பாத்திரத்தை வச்சு பசியால வாடக்கூடிய மக்கள் எல்லாத்துக்கும் உணவளிச்சு பசிப்பினிய தீர்த்து வச்சுக்கிட்டு இருந்தான். இதனால அவன் புகழ் பரவுது. ஆனா அதை பார்த்த இந்திர தெய்வம் அவனை சோதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாட்டை மழையால செழிக்க செய்து அதனால அமுத சுரப்பியோட தேவை அவங்களுக்கு தேவை இல்லாம போயிடுது. இதன் காரணமாக ஆபுத்திரன் சாவக நாடு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காவது பசிப்பினிய தீர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அங்கிருந்து சாவக நாடை நோக்கி தன்னோட பயணத்தை மேற்கொள்றான். ஆனா எதிர்பாராத விதமா மணிப்பல்லவ தீவுலயே தனியா மாட்டிக்கிறான். அந்த தீவுல மக்களே இல்லாத காரணத்தினால ஆபுத்திரன் மனம் உடைஞ்சு அமுத சுரப்பிய கோமுகி அப்படின்ற பொய்களை தூக்கி எறிஞ்சிட்டு உண்ணா நோன்பு இருந்து தன்னோட உயிரை விட்டுறான். ஆபுத்திரன் செஞ்ச அற பயனால சாவக நாட்டுல ஒரு பசுவோட வயித்துல தோன்றி பூமிச்சந்திரன் அப்படின்ற ஒரு அரசனால தத்தெடுக்கப்பட்டு நல்லாட்சி செஞ்சு வந்துகிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் இந்த அமுத சுரப்பியை பெற்ற மணிமேகலை அமுத சுரப்பியை வச்சு எப்படி மக்களுக்கு அறம் செஞ்சாங்க அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.